இணையதள பார்வையாளர்களுக்கும் தமிழர்களின் ஒப்பற்ற விழாவான ஜல்லிக்கட்டு விழாவிற்காக போராடிய மாணவ செல்வங்களுக்கும் பொதுமக்களுக்கும் palanikalidasan சிறந்தாழ்ந்த வணக்கம். ஒட்டுமொத்த தமிழகமும் தமிழர்களும் மாணவர்களும் போராடிய இந்த போராட்டம் ஏதோ சில ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த விழாவிற்கு விளையாட்டிற்கு தடை விதித்ததற்காக அல்ல. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே தொன்று தொட்டு நடந்து வந்த விழாவை விளையாட்டை தடை செய்ததற்காகத்தான். முற்காலத்தில் தனது பெண் பிள்ளைகளை மணம் முடித்துக் கொடுப்பதாக இருந்தால் ஒரு பலசாலிக்கு மணம் முடித்துக் கொடுக்க வேண்டும். அந்த பலசாலியை எப்படி நாம் அடையாளம் கண்டு கொள்வது? யோசித்தான் மனிதன். நீ உண்மையான பலசாலியாக இருந்தால் நான் எனது குழந்தைகளோடு ஒரு குழந்தையாக வளர்த்து வரும் இந்த காளையை அடக்கி எனது மகளை மணம் முடித்துக் கொள் என்று சொல்ல, இளைஞர்களும் காளைகளை அடக்கி மணம் முடித்திருக்கின்றார்கள். அதை ஊர் மக்கள் அனைவரும் பார்த்து ரசித்து வியந்து விழாவாக கொண்டாடி இருக்கின்றார்கள். அந்த விழாதான் இன்று நாம் ஜல்லிக்கட்டு என்று சொல்லக்கூடிய ஏறு தழுவுதல் விழா. காலப்போக்கில் ஒரு சில மாற்றத்தை செய்தார்கள். ஏற்கனவே மணம் முடித்த ஒரு இளைஞன் பலசாலி மறுபடியும் காளையை அடக்கினால் பெண்ணை கொடுக்க முடியாதல்லவா? அதற்காக பொன்னை கொடுப்போம் என்று முடிவு செய்து அந்த காலத்தில் பொன்னுக்கு நிகராக கருதப்பட்ட சல்லி காசுகளை காளைகளின் கொம்புகளில் கழுத்துகளில் கட்டிவிட்டு காளைகளை அடக்கும் பலசாலி இளைஞர்கள் அந்த சல்லிக்காசு பொட்டலங்களை பரிசாக வைத்துக் கொள்ளலாம் என்றார்கள். இளைஞர்களும் காளைகளை அடக்கி சல்லிக்காசு பொட்டலங்களை எடுத்து தனது வீரத்தை ஊர் மக்களுக்கு மத்தியில் நிரூபித்தார்கள். சல்லி காசுகளை காளைகளின் கொம்புகளில் கட்டி நடத்தப்பட்ட விழா இது என்பதால் Jallikattu என்று இந்த விழா பெயர் பெற்றது. காலப்போக்கில் அது மாறி இன்று ஜல்லிக்கட்டு என்று நாம் கூறி வருகிறோம். நமது நாட்டு மாடுகள் இயற்கையாகவே விளைந்த செடி கொடி புல் போன்றவற்றை மேய்ந்து மேயும் இடங்களில் இணை சேர்ந்து பிரசவிக்கின்றன. இந்த காளைகளின் வீரியம் குறைந்து விடாமல் இருக்கத்தான் ரேக்லா, சல்லிக்கட்டு போன்ற வீர விளையாட்டுகளை தமிழர்கள் ஒரு விழாவாக நடத்தி வருகின்றார்கள், கொண்டாடி வருகின்றார்கள். இந்த விழாவை ஏன் தடை செய்ய வேண்டும்? அதன் உள்நோக்கம் என்ன? நமது நாட்டு மாடுகளின் வீரியத்தை குறைக்க வேண்டும் என்பதுதான். ஏற்கனவே இந்தியாவில் ஜெர்சி இன மாடுகள் வந்துவிட்டன. இன்னும் பல மாடுகள் வர இருக்கின்றன. குடம் குடமாக பால் கறக்கும் என்று கூறி பால் ஊறுவதற்கு ஒரு ஊசி, பால் கறப்பதற்கு ஒரு ஊசி, அதனால் ஏற்படும் பக்க விளைவுகளை குறைப்பதற்கு ஒரு ஊசி, ரசாயனம் கலந்த தீவனங்கள் என்று எல்லாவற்றிற்கும் நம்மிடம் கத்தை கத்தையாக பணத்தை கறப்பதற்காகத்தான். ஏனென்றால் நமது இந்தியாவை பொறுத்தவரை, அதிலும் குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை, பெத்தாலும் பால் வேண்டும், செத்தாலும் பால் வேண்டும். தாய் இல்லாமல் கூட பிள்ளைகளை வளர்த்து விடலாம், பால் இல்லாமல் வளர்த்த முடியுமா? அதை புரிந்து கொண்டு பாலின் அவசியத்தை தெரிந்து கொண்டுதான் சல்லிக்கட்டு விழாவை தடை செய்ய சொல்லுகிறார்கள். ஸ்பெயின், போர்ச்சுகல், மெக்சிகோ போன்ற நாடுகளில் தேசிய விளையாட்டாக காளை யுத்தம் நடைபெறுகிறது. அந்த காளை யுத்தம் நடைபெறும் அரங்கில் காளைகளை ஆத்திரமூட்டி கூரிய ஈட்டி, கத்தி போன்ற கூர்மையான ஆயுதங்களால் காளைகளின் திமிழில் குத்தி காளைகள் கீழே சாயும் வரை நடக்கும் அநீதியை பீட்டா போன்ற அமைப்புகள் கண்டுகொள்ளவில்லை. என்ன காரணம்? வர்த்தகம்தான். அவர்கள் எதிர்பார்க்கும் இந்த வர்த்தகம் ஜெயிக்க வேண்டும் என்றால் நாட்டு மாடுகளை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும். ஜல்லிக்கட்டு, ரேக்லா போன்றவைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வரை நமது நாட்டு மாடுகளை, அதன் வீரியத்தை குறைக்க முடியாது. அதனால் தான் எதிர்க்கின்றார்கள். மிகப்பெரிய கொடுமையான வேடிக்கையான விஷயம் என்னவென்றால், இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெறுகின்ற தமிழர்களின் இந்த விழாவை நாம் காளைகளுக்கு கொடுக்கின்ற உடற்பயிற்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் உருவான அமைப்புகள் எதிர்ப்பதுதான் வேடிக்கையாக இருக்கின்றது. தமிழர்களான நமது உரிமையை, இந்த ஜல்லிக்கட்டு விழாவை நிரந்தரமாக நடத்திட நாம் அனுமதி பெறாவிட்டால் என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் என்ற நிலை மாறி பாலுக்கு பிச்சை எடுக்க வேண்டிய, கையேந்த வேண்டிய பாலுக்கு பிச்சை எடுக்க வேண்டிய, கை ஏந்த வேண்டிய நிலை உருவாகிவிடும். அதனால்தான் சிந்தித்தார்கள், போராடினார்கள், வெற்றி பெற்றார்கள். அரசும் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு அனுமதி அளித்தது. பெற்ற சுதந்திரத்தை பேணி காப்பது போல் பெற்ற அனுமதியையும் பேணி காப்போம். மொத்தத்தில் நமது தமிழர்களின் உரிமை, நாட்டு மாடுகளின் வாழ்வு காப்பாற்றப்பட்டிருக்கிறது. அரசுக்கும் அனைத்து கல்லூரி மாணவ மாணவியர்க்கும் பொதுமக்களுக்கும் ஊடகங்களுக்கும் எனது உள்ளபூர்வமான நன்றி. என்றென்றும் நன்றியுடன் palanikalidasan.